இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அவசியமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன். இந்த சித்திரங்களை பாருங்க.
எனக்கு ஏன் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது?
என்ன ஸ்கூல்ல முட்டாள் முட்டாள்னு சொல்றாங்க. நான் ரன் அடிக்க ஓடினேன்னா களைச்சு போயிடுறேன்.
குழந்தைங்களுக்கு அடிக்கடி நோய் உண்டாகிறது, களைச்சு போகிறது, மெதுவா புரியறது, இதெல்லாமே ஊட்டச்சத்து குறைபாட்டோட அறிகுறிகளா இருக்கலாம். ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது சத்துணவு குறைவு, கர்ப்பத்திலிருந்து பிறந்து 2 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு இது பெரிய அபாயமா இருக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டுல அநேகமா 2ல 1 குழந்தை ஊட்டச்சத்து இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது உடல் மற்றும் மூளை பலவீனமா இருக்கு.
அடடே, இது காஞ்சிடுச்சே. சரிம்மா, முதல்ல இங்க தண்ணி ஊத்து.
இப்ப தண்ணி ஊத்தி என்ன பிரயோஜனம்?
இதுக்கு தண்ணி ஊத்தினாதான் பூ பூக்கும்.
அப்பா, நீங்க தானே சொன்னீங்க செடி ஒரு தடவை காஞ்சிடுச்சுன்னா எவ்வளவு உரம் தண்ணி போட்டாலும் அது சரியாகாதுன்னு.
நீங்க தானே சொன்னீங்க பானை ஒரு தடவை சரியா வரலன்னா மறுபடியும் அதை சரி பண்ண முடியாது.
குழந்தை ஒரு தடவை ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு ஆளானா நாம விரும்பினாலும் மீண்டும் சரி செய்ய முடியாது.
உங்கள் குழந்தைகளை ஊட்டச்சத்து குறைவிலிருந்து பாதுகாக்க இந்த 4 விஷயங்களையும் கண்டிப்பாக.
1. கர்ப்பிணிக்கு சத்தான உணவு. 2. சீம்பாலே குழந்தைக்கு முதல் உணவு. 3. 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டும். 4. தாய்ப்பால் மற்றும் ஊட்டச்சத்தில் கவனம்.
1. கர்ப்பிணிக்கு சத்தான உணவு. 2. சீம்பாலே குழந்தைக்கு முதல் உணவு. 3. 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டும். 4. தாய்ப்பால் மற்றும் ஊட்டச்சத்துல கவனம்.